தளபதி விஜய் தமிழக முதலமைச்சராக ஆனால் தமிழக அரசியலின் பல மாற்றங்கள் நிகழலாம். அவருடைய தலைமையில் வளரக்கூடிய நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி காண்போம். நன்மைகள்: முதலாவதாக இளைஞர்கள் அதிக ஆதரவு. விஜய்க்கு இளைஞர்களிடமிருந்து மிகப்பெரிய ஆதரவு உள்ளது. இது அரசியலின் புதிய உள்நோக்கங்களை கொண்டு வரலாம். இரண்டாவதாக கள அனுபவமில்லாத புதிய தலைமுறை அரசியல். பழைய அரசியல்வாதிகளை விட ஊழல் குறைவாக இருக்கும். புதிய தலைமுறையினருக்கு வாய்ப்பளிக்கும் துறைமுக அரசியல் வளரலாம். மூன்றாவதாக கல்வி மற்றும் இளைஞர்கள் மேம்பாடு. விஜய் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக இருப்பதால் கல்வி தரம் உயர வாய்ப்புள்ளது. வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க நடவடிக்கை இருக்கும். நான்காவதாக பிரபலமிக்க ஒருவர் தலைவர். தமிழ்நாட்டிற்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் அதிக கவனம் கிடைக்கும். மக்கள் தொடர்பு மற்றும் பிரச்சார திறமையால் அரசாங்க திட்டங்களை விரைவாக மக்களிடம் போய் சேரலாம். ஐந்தாவதாக சினிமா ரசிகர்களின் ஒருமித்த ஆதரவு. விஜய் அரசியலுக்கு வருவதால் அவரது ரசிகர்கள் அரசியலில் அதிகமாக ஈடுபடுவார். தளபதி விஜய் முதலமைச்சரானால் ஏற்படும் தீமைகள்: அரசியல் அனுபவம் குறைவு. நிர்வாக அனுபவம் இல்லாததால் முதன்முறையாக பணியாற்றும் போது தன்னம்பிக்கையின்மை ஏற்படும். அரசு நிர்வாகத்தை புரிந்து கொள்ள நிறைய நேரம் பிடிக்கும். இரண்டாவதாக ரசிகர் கலாச்சாரம் அதிகரிக்க வாய்ப்பு. அரசியல் ஒரு சர்வதேச சமூக பொருளாதார அம்சங்களை உள்ளடக்கியது. ஆனால் ரசிகர்கள் அடிப்படையிலான அரசியல் முக்கியமான அம்சங்களை புறக்கணிக்க செய்யலாம். மூன்றாவதாக எதிர்க்கட்சிகளின் கடுமையான விமர்சனம். திரையுலகத்திலிருந்து வந்தவர் என்பதால் எதிர்க்கட்சிகள் அதிகமான விமர்சனங்களை எதிர்பார்க்கலாம். அரசியலின் முந்தைய பாகுபாடுகளில் நிர்வாகத்தின் பிரச்சனைகள் வரலாம். நான்காவதாக மக்களின் எதிர்பார்ப்பு மிக அதிகம். மக்கள் அவரிடமிருந்து அதிக மாற்றங்களை எதிர்பார்க்கிறார்கள். அவற்றை நிறைவேற்ற முடியாவிட்டால் அதுவே எதிர்வினையாக அமையலாம். ஐந்தாவதாக பழைய அரசியல் கட்சிகளிடம் போட்டி. விஜய் தனியாக அரசியல் செய்ய விரும்பினால் பழைய கட்சி அவருக்கு பல தடைகளை உருவாக்கும். அரசியலுக்கு பக்கபலம் உள்ளவர்கள் பொருத்தமான அரசியல் நடத்துவது சிரமமாக்கலாம். கூட்டாய முடிவு. தளபதி விஜய் முதல்வராக வருவதில் நன்மைகள் தீமைகள் இருக்கலாம். அவர் அரசியல் அனுபவத்தை அதிகரித்து கொண்டு நல்ல ஆலோசகர்களை உடன் வைத்து கொண்டால் நல்ல நிர்வாகத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரசிகர் அரசியலை விட மக்களின் நலனில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.